அதே போல 2016ல RTS தோழர் அவர்கள், எனக்கு பெண் தோழர்கள் அங்க உட்கார்ந்து இருக்கும்போது நான் பெண் தோழர்களுடைய முகத்தை தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். 10/2/2016 இருந்து காலவரையற்ற வேலை நிறுத்தம் தொடங்குது. 19/2/2016, 18, 19, 19ஆம் தேதி தான் அதுக்கு ஒரு முடிவு வருது. 18ஆம் தேதியிலிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்னாடி நாங்க சமையல் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். முதல் சமையல் தொலைக்காட்சியில RTS தோழர் அவர்கள் சென்னையில அப்படியே அந்த சமையல் செய்யற நிகழ்ச்சியை வந்து அப்படியே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்துச்சு. மாநிலம் முழுவதும் அதை அப்படியே பத்திக்கிட்டு அந்த அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அலுவலகம் முன்பாகவும் அந்த அடுப்பு வச்சு சமையல் செய்யக்கூடிய நிகழ்ச்சி என்பது மிகவும் உற்சாகமாக அந்த போராட்டத்துக்கே ஒரு முடிவை சொல்லக்கூடிய ஒரு போராட்டமாக அந்த காலவரையற்ற வேலை நிறுத்தம் 10/2/2016 இருந்து 19/2/2016 வரைக்கும் நடந்து முடிந்தது. அதுதான் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக அன்றைக்கு இருந்த மாண்புமிகு முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் சட்டமன்றத்தை முடித்து மீண்டும் வீட்டுக்கு போய் யூட்டன் அடிச்சு திருப்பி வந்து ஒரு 11 அறிவிப்புகளை அறிவித்த ஒரு போராட்டமாக அது நடந்து முடிந்தது என்றால், அன்றைக்கும் பல சங்கங்கள் வந்து போராட்டத்துக்கு வரேன்னு சொன்னாங்க, வரலன்னு சொன்னாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் அன்னைக்கு RTS தோழர் தலைமையிலும் பாலு தோழர் தலைமையிலும் அடுத்த தலைப்பு எடுக்கக்கூடிய அமைப்பின் மாறி ஆண்டு என்ற தலைப்பு எடுக்கக்கூடிய நம்முடைய ஸ்தாபனத்துடைய முன்னாள் மாநில பொதுச் செயலாளர் அவர்களும் அந்த நடத்திய அந்த போராட்டம் என்பது அந்த அறிவிப்புகளை பெறுவதற்கு காரணமாக இருந்தது என்று சொன்னால், இன்றைக்கும் நாம் அந்த காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை அறிவித்திருக்கிறோம். ஆனால் நாளைக்கு ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. 22ஆம் தேதி அந்த பேச்சுவார்த்தை என்பது நடக்குது. எவ்வளவு சங்கங்கள் போறாங்க, எவ்வளவு சங்கங்கள் போராட்டத்தை முடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு வர போறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இந்த அமைப்பு நிச்சயமாக அந்த காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை 10/2/2016 எப்படி தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கமும் அதனுடைய அமைப்பை சார்ந்த துறைவாரி சங்கங்களும் நடத்தியதோ அப்படிப்பட்ட அந்த போராட்டங்களை எழுச்சியோடு நடத்தும் என்பதிலே மாற்று கருத்து என்பது இல்லை என்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக எனக்கு வந்து தெரிகிறது. அதே எத்தனை அமைப்புகள் வாபஸ் வாங்கிக்கிட்டாலும் போராட்டத்தை நடத்த மாட்டோம் என்று சொன்னாலும் நம்முடைய தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் நிச்சயமாக இந்த போராட்டத்தை வலுவோடு முன்னின்று நடத்தும். 2016 RTS தோழர் தலைமையிலும் பாலு தோழர் தலைமையிலும் பேச்சுவார்த்தைக்கு 7/2/2016 இருந்து துறைவாரி சங்கங்களை பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டாங்க. ஆனா போன துறைவாரி சங்கங்கள் அத்துணை சங்கங்களும், இன்னைக்கு அவ்வளவு துறைவாரி சங்கங்களும் இருக்கும். கங்கா தோழர்ல அந்த பேச்சுவார்த்தைக்கு போன தோழர் தான் நல்லா ஞாபகம் இருக்கு. நாங்க அவங்க எல்லாம் ஒன்னாதான் நின்னோம். போன தலைவர்கள் அத்துணை பேரும் எங்கள் துறை சார்ந்த கோரிக்கைகளை எங்களோடு பேசுங்கள், பொதுவான சங்க கோரிக்கைகளை எங்களுடைய தலைவர்களோடு பேசுங்கள் என்ற அந்த வாக்குமூலத்தை உறுதியோடு யாரும் எங்களுக்கு சொல்லித் தரல, RTS தோழரோ பாலு தோழரோ எங்களுக்கு சொல்லித் தரல. அதை போல வலுவாக உறுதியோடு இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த பயிற்சி வகுப்பு. இன்றைக்கு நாம் இந்த போராட்ட காலத்தை விட்டோம் என்று சொன்னால் இனி வரக்கூடிய எந்த ஆட்சியிலும் வாங்குவதற்கு வாய்ப்பில்லை என்ற அடிப்படையிலே இது ஒரு சரியான காலகட்டம். எப்பொழுதும் நாம் தான் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம்.